ஒரு ஃப்ரிட்ஜு வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ஹீட்டரை ரன் பண்ணி ஹீட்டரை நிறுத்தி கம்ப்ரஸருக்கு லைனை கொடுக்குறது எல்லாத்தையுமே செயல்படுத்துறது இந்த பயோமெட்டலுங்கிற ஒரு சின்ன ஒரு பொருள். இதுதான் டீஃப்ரோஸ்ட்டை தாண்டி இந்த பொருள் வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்கு வந்து ஒரு மூளையாக செயல்படுது. இது ஆட்டோமேட்டிக் சென்சாராக ஒர்க் பண்ணுது. இது நம்ம அந்த ஃப்ரிட்ஜு தண்ணி உறைநிலையில் வந்து வைக்கக்கூடிய அந்த ரெஃப்ரிஜரேட்டர் மேலே ஃப்ரீசர் பாக்ஸில் இது இருக்கும். இது அஞ்சு டிகிரி செல்சியஸில் நம்ம உறைநிலையில் மேலே தாண்டியாச்சுன்னா அந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது முக்கியமாக பயன்படுது. இது இப்போது இதை மாட்டிகிட்ருக்குறோம். இந்த இடத்துல தான் இந்த டி இது பயோமெட்டலோட ப்ளக் பாயிண்ட்டு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அதுக்கு அடுத்தது ஒரு கூலிங் ஃபேன். இதுமாரி நீங்களும் சின்ன சின்ன வேலைகளை எல்லாம் செஞ்சு வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜுகளை தரமாக வச்சு பயன்படுத்திக்கங்க. நன்றி.